தம்மை கவராத ஜீவனிடமிருந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவன் நாடி செல்லாத விஷயங்கள், இவன் ஒரு விஷயத்தை நாடி செல்லாமல் இருக்கின்ற வரையில் அந்த விஷயங்கள் தாமே விலகிவிடும். புரியுறதோ? ஒண்ணுத்த நாம தேடி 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 போகிறத நிறுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா அது நம்ம தேடி வர்றது நின்னுடும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அது எனக்கு என்னுடைய உணர்விற்கு அது இருக்கவே இருக்காது. எனக்கு இந்த மாதிரி போக பொருள்கள் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வந்துடுது அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு இருக்கும். ஆனா அது என்ன ஒன்றும் பண்ணாது. அட்வர்டைஸ்மெண்ட் டிவியோட நின்னுடும், எங்கிட்ட வராது. ஏன்னா நான் அதை நாடி செல்வதை நிறுத்தி விட்டேன். நாம் ஒரு விஷயத்தை தேடி போக போகத்தான் அந்த விஷயம் நம்மை வந்து சேர்கிறதே ஒழிய, நாம் தேடி போகாத வரைக்கும் அந்த விஷயம் நம்மிடம் வருவதில்லை. அதனாலதான் ஒரு டிவியில ஒரு விதவிதமான அட்வர்டைஸ்மெண்ட் வந்தான்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போய் சேர்றது. நாலு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நாலு பேர் பார்த்துட்டு இருக்கான்னா நாலு பேர்கிட்டயுமே நாலு அட்வர்டைஸ்மெண்ட்டும் போய் சேர்றது கிடையாது. ஒருத்தருக்கு ஜட்டி பனியன் அட்வர்டைஸ்மெண்ட் போய் சேரும், ஒருத்தருக்கு சென்ட்டை பத்தின அட்வர்டைஸ்மெண்ட் போய் சேரும், ஒருத்தருக்கு சாப்பாடை பத்தின அட்வர்டைஸ்மெண்ட் போய் சேரும், ஒருத்தருக்கு வண்டியை பத்தின அட்வர்டைஸ்மெண்ட் போய் சேரும். ஏன்னா அவரவர்கள் எதை விரும்புகிறார்களோ அந்த விஷயங்கள் தான் அவரை தேடி வருகிறது. ஆனா நாலு அட்வர்டைஸ்மெண்ட் இருந்ததே, நாலு பேரும் பார்த்தாலே நாலு பேர்கிட்டயுமே அது போச்சா கேட்டா நாலு பேர்கிட்டயுமே நாலுமே போகல. அவ அவ எதை தேடினாலோ அந்த விஷயம் மட்டும்தான் அவள்கிட்ட போய் சேர்ந்தது. அப்ப நம்ம கிட்ட எது வர்றது லைஃப்லன்னா நாம தேடி போன விஷயங்கள் தான் நம்ம கிட்ட வர்றது. ஐயோ எனக்கு ஏன் இப்படி கஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னா கஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை நாம் தேடி சென்று இருக்கிறோம். ஆரம்பத்துல குடி போ குடி பழக்கம் இருக்கக்கூடியவர்கள் ஆரம்பத்துல அது மிக சுகமாக இருக்கும். அதுவே அவர்களுக்கு ஒரு துன்பத்தின் காரணமாக மாறிடுது. எவ்வளவு பேர் பார்க்கணும், ஏன் டி அடிக்ஷன் சென்டர் ஓப்பன் பண்ணிருக்காங்க? அப்ப இதை சொல்லும் போது ஒருத்தர் எங்கிட்ட கேட்டார், சார் அதுக்கு குடி இந்த சாராயத்தை உற்பத்தி பண்றதே நிறுத்திடலாமே, மதுவை தயாரிப்பதை நிறுத்திடலாமேன்னா. அப்போ உன் கட்டுப்பாடுல அது இருக்கா சொல்லு பார்ப்போம். மது தயாரிப்பதை நிறுத்துவது உன் கட்டுப்பாடில் இருக்கா? இல்லை. அப்புறம் அதை பத்தி ஏன் பேசுற? உன் கட்டுப்பாடுல என்ன இருக்கு? அது பக்கம் போகாம இருக்கிறது உன் கட்டுப்பாடுல இருக்கு. அப்ப எது உன் கட்டுப்பாடுல இருக்கோ அதை என்ன பண்ணு. நீ வேணா கோஷத்தை எழுப்பு, மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம் சொல்லி கோஷத்தை எழுப்பு. ஆனால் மது தயாரிப்பதை நீ நினைச்சா அந்த நிமிஷம் நிறுத்த முடியுமா? உன்னால நிறுத்த முடியாது. அப்ப ஞானி அந்த பகுத்தறிவு இருக்கக்கூடியவன் எது தன் கட்டுப்பாடுக்குள் இருக்கிறது, எது தன் கட்டுப்பாடுக்குள் இல்லை, எதை நாம் கையாண்டால் அது நமக்கு பலனாக மாறும், எதை கையாண்டுவதை விட்டு விட்டாலும் பலனாக மாறும். Another thing.